உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்க நண்பர்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதிப்புமிக்க தமிழ்நாடு காவல்துறையில் ஒரு பரபரப்பான சம்பவம் நடந்துச்சு. அதாவது தனக்கு மேலுள்ள அதிகாரி தாங்கிட்ட அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை மயிலாடுதுறை மாவட்ட டிஎஸ்பி சுந்தரேசன் தெரிவித்திருந்தார். அதாவது மயிலாடுதுறை மாவட்ட போலீஸ் சூப்பரண்டு மீது அதே காவல்துறையில பணிபுரிய டிஎஸ்பி என்ற சுந்தரேசன் என்கிட்ட அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க, என்கிட்ட காழ்ப்புணர்ச்சியாக நடந்துக்கிறாங்க, நான் பயணிக்கிறதுக்கு வாகனம் தரல, அதை பிடுங்கிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் பரபரப்பை கிளப்பியிருந்தாரு. அவர் ஒரு கட்டத்தில் எனக்கு போலீஸ் வாகனம் தரலங்கிறதுக்காக வீடு வரைக்குமே நடந்து போகிறத வீடியோவும் இணையதளத்தில் வைரலாச்சு. அந்த ஒரு டிஎஸ்பி, ஒரு மாவட்டத்துக்கே டிஎஸ்பியாக இருக்கக்கூடியவர் தெருவில் நடந்து போகிறத பார்த்து பொதுமக்களே மிரண்டு போனாங்க. அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பான சம்பவம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு காவல்துறையில் நடந்துச்சு. பொதுவாக எல்லா துறைகளிலும் அதிகார துஷ்பிரயோகம் அதிகமாக நடந்துகிட்டு தான் இருக்கு. தனக்கு கீழே வேலை பார்க்குற அதிகாரிகள் மீது அதிகார துஷ்பிரயோகம் பண்றதுங்கிறது வாடிக்கையாக இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில ஒரு காவல்துறையில இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததை பார்த்து பொதுமக்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஒரு மாவட்டத்துல சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற முக்கியமான பணியில் இருக்கக்கூடிய காவல்துறையில இது போல ஒரு காழ்ப்புணர்ச்சியோ இது போல ஒரு போட்டி பொறாமையோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாம் வேதனை தெரிவிச்சாங்க. இப்படிப்பட்ட பரபரப்பான சூழ்நிலையில இப்போ சமீபத்துல ஒரு செய்தி ஒன்று இணையதளத்துல வைரலாகி உண்மையாலுமே போலீஸ் துறையில இருக்கிற அந்த போலீஸுக்கு சல்யூட் வைக்கிறாங்க. அது போல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எனக்கு அரசாங்கத்தோட ஜீப்பு வேண்டாம், அரசாங்கத்தோட வாகனம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 17 கிலோமீட்டர் வீட்டுக்கு ஓடியே வந்திருக்காரு. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி உள்ள செய்தியை கேட்டீங்கன்னா உண்மையாலுமே இந்த போலீஸுக்கு நீங்க சல்யூட் வைப்பீங்க. அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் தென் தாமரைக்குளம் பக்கத்துல புவியூர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர் தான் பாலகிருஷ்ணன். இவருக்கு வயது 60 ஆகிறது. 41 ஆண்டுகளுக்கு முன்பு போலீஸ் துறையில காவலரா வேலைக்கு சென்றிருக்காரு. கன்னியாகுமரி மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் உள்ள காவல் நிலையங்களை இவர் வேலை பார்த்திருக்காரு. அதன் பிறகு இவருக்கு சிறப்பு உதவி ஆய்வாளராக பதவி உயர்வு கிடைச்சிருக்கு. அந்த பதவியில சிறப்பாக செயல்பட்டுட்டு அதன் பிறகு கூட போக்குவரத்து காவல் நிலையத்துல கடந்த சில ஆண்டுகளாக வேலை பார்த்திருக்காரு. இப்போ 60 வயது கடந்து விட்ட நிலையில பாலகிருஷ்ணனுக்கு இப்போ ஓய்வு கொடுத்திருக்காங்க. வழக்கமா காவல்துறையிலிருந்து ஒரு போலீஸ்காரர் ஓய்வு பெறுகிறார் என்றால் அவருக்கு உரிய மரியாதைகளை காவல்துறை சார்பாக கொடுப்பாங்க. அதாவது பதவியிலிருந்து ஓய்வு பெறும் பொழுது பிரிவு உபசார விழா நடத்தி தங்கள் துறை வாகனத்துல சக ஊழியர்களும் அதிகாரிகளும் கௌரவமாக ரிட்டையர்டான அந்த நபரை வீட்டுக்கு கொண்டு போய் விடுவாங்க. இது காவல்துறையில் இருக்கிற ஒரு மரியாதையான பழக்க வழக்கம். ஆனா இன்னைக்கு ஓய்வு பெற்று பாலகிருஷ்ணன் அவர்கள் வீட்டுக்கு போற நாள். 41 ஆண்டு காலம் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிவிட்டு இப்போ ஓய்வு பெற்று வீடு திரும்பும் திரு பாலகிருஷ்ணன் அவர்களை போக்குவரத்து காவல் நிலையத்திலிருந்து பிரிவு உபசார விழா முடிந்தவுடன் அங்கிருந்து சுமார் 17 கிலோமீட்டர் ஓடியே வந்திருக்காரு. தன் வீட்டை வந்து அடைஞ்சிருக்காரு. இதை பார்த்த உடனே எல்லாரும் மிரண்டு போயிருக்காங்க. என்ன சார், நீங்க இப்போ ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு வரீங்க, கௌரவமா உங்களை கொண்டு வந்து வீட்டில் விட வேண்டிய சூழ்நிலையில நீங்க எதுக்காக 17 கிலோமீட்டர் பிரிவு உபசார விழா நடத்த அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வீடு வரைக்குமே 17 கிலோமீட்டருக்கு எதுக்கு ஓடி வந்தீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் மிரட்சியா கேட்கறாங்க. அதோடு மட்டும் இல்லாம வெறும் காலில் ஓடி வந்திருக்காரு. காலில் ஒரு ஷூ கிடையாது, ஒரு செருப்பு கிடையாது. வெறும் காலிலேயே 17 கிலோமீட்டர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வீடு வரைக்குமே ஓடி வந்து சேர்ந்ததை பார்த்து எல்லா மக்களும் குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. என்ன சார், நீங்க காவல்துறையில 41 ஆண்டு காலம் பணியாற்றிட்டு ஓய்வு பெறும் பொழுது உங்களை கௌரவமா கொண்டு வந்து வீட்டில் விடுவாங்களே, இப்படி ஓடி வந்திருக்கீங்களே, 17 கிலோமீட்டர் ஓடி வந்தா என்ன ஆகிறது? இந்த வயசுல 60 வயசுல ஓடி வரலாமா? அது மட்டும் இல்லாம காலில் ஒரு செருப்பு போடல, ஒரு ஷூ போடல, இப்படி ஓடி வந்தது என்ன அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியமா கேட்கும் பொழுது அந்த இடத்துல அவர் ஒரு அருமையான பதில் சொல்றாருங்க. பாருங்க, இந்த வயசுல 60 வயசுலயும் நான் 17 கிலோமீட்டர் ஓடி வந்திருக்கேன்னா இதுக்கு பின்னாடி ஒரு காரணத்தை, இந்த ஒரு விழிப்புணர்வை இந்த சமுதாயத்துக்கு சொல்ல விரும்புறேன். அதாவது 17 கிலோமீட்டருங்கிறது ஓடுறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் என்னுடைய 60 வயசுல இத்தனை கிலோமீட்டர் நான் ஓடி வரேன்னா அதுக்கு பின்னாடி ஒரு மெசேஜை சொல்ல விரும்புகிறேன். இப்படி 60 வயசுல ஓய்வு பெற்ற பிறகு நான் 17 கிலோமீட்டர் ஓடி வந்திருக்கேன்னா என்னுடைய உடல் அந்த அளவுக்கு வலிமையா இருக்கு. என்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. குறிப்பா போதை பழக்கம் என்கிட்ட அறவே கிடையாது. நான் தினமும் உடற்பயிற்சி செய்யறதால எனக்கு எந்தவித உடல் பாதிப்பும் இல்லை. அதனால நான் இந்த வயசுலயும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொல்லி இந்த காலத்து இளைஞர்களுக்கு அதை சொல்றதுக்காக தான் நான் இப்படி ஓடி வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு அருமையான மெசேஜ் சொல்லியிருக்காரு. இளைஞர்கள் போதைப் பொருளை பயன்படுத்தாமல் உடலை கட்டுக்கோப்பாக உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த தான் நான் இப்படி ஓடி வரேன் அப்படின்னு சொல்லி அந்த 60 வயது நிரம்பிய திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும் பொழுது உண்மையாலுமே இளைஞர்களுக்கு ஒரு புது உத்வேகம் கிடைக்குங்கிற நம்பிக்கையில சொல்றாரு. தனது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு போதைப் பொருட்களை பயன்படுத்தாமல் இருப்பதே சிறந்த வழி. நம் உடலை உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பெற்றோர்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இளைஞர்களை மன்றாடி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் என்று ஒரு மெசேஜை சொல்லும் பொழுது உண்மையாலுமே அவருக்கு சல்யூட் வைக்க தோணுது. இந்த 60 வயதுல 17 கிலோமீட்டர் ஓடி வந்திருக்கனா என்னை பொறுத்த வரைக்கும் வயதுங்கிறது ஒரு எண்ணிக்கை தான். என்னை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் பயன்படுத்தாம தினமும் உடற்பயிற்சி செய்து உடலை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டோம்னா, மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம்னா எந்த வயசுலையும் நம்ம இளமையா இருக்கலாம் அப்படின்னு உணர்த்துவதற்காக தான் இந்த ஓட்டம் அப்படின்னு சொல்லி மேலும் சொல்றாரு. 41 ஆண்டு காலம் காவல்துறையில் தன்னுடைய கடமையை சிறப்பாக செஞ்சுட்டு ரிட்டையர்டு ஆகிற வயசுல கூட 17 கிலோமீட்டர் தன் வீட்டுக்கு 60 வயசுலையும் ஓடி வந்து சமுதாயத்துக்கு ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பா இவருடைய சிறந்த எண்ணத்துக்கு நம்ம சல்யூட் வைக்க தான் தோணுது. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். அந்த போலீஸ் அதிகாரிக்கு நீங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்க நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த சுவாரஸ்யமான சம்பவத்தில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள்.
உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.